தொடர்ந்து 9 மணி நேரத்திற்கும் மேலாக மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியில் முற்றுகை போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பதற்றமான சூழல் அங்கு நிலவுகிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சத்யகுமார். வணக்கம் சத்யகுமார். 9 மணி நேரத்திற்கும் மேலாக இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. போராட்டக்காரர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக உள்ளது? இன்று இரவும் இந்த போராட்டம் தொடர இருக்கிறதா? இது குறித்தான முழு விவரங்கள் என்ன?
நிச்சயமாக இந்த கப்பலூர் சுங்கச்சாவடியை உள்ளூர் வாகன ஓட்டிகளுக்கு தற்காலிகமாக கொடுக்கப்பட்ட இந்த இலவச கட்டண விலக்கானது இன்று முதல் மீண்டும் அது ரத்து செய்யப்பட்டு பாதி கட்டணம் செலுத்த வேண்டும் என்று அறிவித்திருந்த நிலையில் இந்த போராட்டம் இன்று அதிகாலை 8 மணி அளவில் 8:30 மணி அளவில் தொடங்கியது. கிட்டத்தட்ட 9 மணி நேரத்திற்கு மேலாக இந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் மற்றும் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த போராட்டத்தில் தற்போது காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதில் வருகின்ற திங்கள் அன்று முத்தரப்பு பேச்சுவார்த்தையாக, அதாவது காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மற்றும் இந்த டோல்கேட் நிர்வாகத்தினர் என முத்தரப்பு பேச்சுவார்த்தை, அதாவது பீஸ் கமிட்டியாக அமைத்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தீர்மானம் நிறைய முடிவெடுக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட RB Udhayakumar மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அந்த திங்கட்கிழமை வரை ஏற்கனவே நடைமுறையில் உள்ள இந்த உள்ளூர் வாகன ஓட்டிகளுக்கு கட்டணம் இல்லை என்கிற நிலை தொடரும் என்று அவர்கள் அறிவித்ததை ஏற்றுக்கொண்டு இந்த போராட்டத்திலிருந்து வாபஸ் பெற்று சென்றனர். இருந்த போதிலும் அவர் இல்லாமல், இந்த RB Udhayakumar அவர்கள் ஆதரவாளர்கள் இல்லாமல் சில பொதுமக்கள் இன்னும் இந்த போராட்ட களத்தில் நின்று கொண்டுதான் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களானவர்கள் இந்த இடத்தில் நின்று நாங்கள் இதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு அந்த திங்கள் அன்று வரையிலாவது இந்த விலக்கானதற்கு அவர்கள் எழுத்துப்பூர்வமாக ஒரு கடிதமோ அல்லது நோட்டீஸோ வழங்க வேண்டும், இல்லை என்றால் மீண்டும் அவர்கள் நாளைக்கு முதல் கட்டணம் வசூலிப்பார்கள் என்று குற்றச்சாட்டு வைத்து இந்த போராட்டத்திலிருந்து கலைய மறுக்கிறார்கள். எனவே தற்போது கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சூழ்ந்திருக்கும் இந்த நிலையில் அவர்களை கட்டுப்படுத்துவதற்காக 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் தற்போது இந்த பகுதியில் நிற்க வைத்துள்ளனர். எனவே இந்த இடத்தில் தள்ளுமுள்ளோ அல்லது தடியடியோ ஏற்படுவதற்கான சூழலும் தற்போது நிறைவேற்று வருகிறதால் எனவே இந்த இடம் தற்போது சிறிது பரபரப்பாகவே காணப்படுகிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சத்யகுமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.